வாங்க 4 ஜனவரி 2024 வியாழக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம்.
हाँ, तो पैसे का
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருவெண்ணைநல்லூர் அருகே பெரிய செவலை என்ற கிராமத்தில் லாட்டரி சீட்டு விற்பனை ஈடுபட்டு வந்தவரை போலீசார் கைது செய்தனர்.
और भर्तिया कहाँ से? हाँ।
அவரிடமிருந்து 20க்கும் மேற்பட்ட லாட்டரி சீட்டுகள் பறிமுதல்.
हाँ, वो तो बाहर सुत गेले तुम केवाड़ी लगा के सुत गेलो।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள பழைய சிறுவாங்கூர் கிராமத்தில் கால்நடை மருத்துவமனையை உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார்.
हाँ,
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மூங்கில்பாடி கிராமத்தின் எல்லைப் பகுதியில் சாராய விற்பனை செய்த நபரை கைது செய்தார் போலீசார்.
हाँ। ऐसे में अंदर से लगा के, ऐसे में अंदर से लगा के सोच जाते चिल्लाते रह जीते।
அவரிடமிருந்து 3 லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது.
तू कितना नहीं लम्बा भर्ती
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மேல் நாரியப்பனூர் பகுதியில் 50 லட்சம் ரூபாய் செலவில் உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கு சின்னசேலம் யூனியன் சேர்மன் சத்தியமூர்த்தி அவர்கள் நேற்றைய தினம் பூமி பூஜை செய்தார்.
मंसूर कितना लेकर? हाँ, 1800।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் சாலையில் உள்ள AMC மருத்துவமனை அருகில் OP Panneerselvam அணியினர் ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர்.
तेरा ही से।
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜனவரி மாதம் கள்ளக்குறிச்சி வருவதையொட்டி அவரை எவ்வாறு வரவேற்கலாம் என்று ஓ பன்னீர்செல்வம் அணியினர் ஆலோசனை கூட்டம் நடத்தினர்.
ठीक। खर्चा पैसा कम खर्चा हुआ है।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கள்ளக்குறிச்சியில் ரயில் நிலையம் அமைப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
पाव आदमी थोड़ी करा।
வியாபாரிகள் மற்றும் பொது நிறுவனங்கள் கள்ளக்குறிச்சி ரயில் நிலையம் கள்ளக்குறிச்சி நகரை ஒட்டியவாறு அமைய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வலியுறுத்தினர்.
कौन?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருச்சி சாலையில் உள்ள தனியார் மஹாலில்
अरे हम करवे अपने लिए, वो करते अपने लिए।
மக்களுடன் முதல்வர் என்ற திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் மனுக்களை பதிவு செய்யும் போது நெட்வொர்க் பிரச்சனை ஏற்பட்டதால் பதிவு செய்ய முடியாமல் மக்கள் அவதிக்குள்ளாயினர்.
अरे
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள விளம்பார் கிராமத்தில் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து கொலை மிரட்டல் விடுத்த இருவரினை போலீசார் கைது செய்தனர்.
यही यही आदमी मतलब खा खिलावा बुढ़िया के साथ कर दे तो ये स्वभाव नहीं हुआ है।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் நலப் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
आदमी था तो रात के खीस पारा पड़ के विलाज करके फंसिया करके ओकरा लिए गोवा मांग के तो ये सब का है।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் SP Sameer Singh Meena அவர்களின் தலைமையில் புதன்கிழமையான நேற்று மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெற்றது.
ठीक है तो
இந்த கூட்டமானது வார வாரம் புதன்கிழமை அன்று நடைபெறுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ठीक है, रखेंगे कल
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பு பகுதியில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளை கொண்டாடிய நாயுடு கூட்டமைப்பினர்.
ठीक है, प्रणाम।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அருகே உள்ள பாலப்பட்டு வனத்துறைக்கு சொந்தமான காப்புக்காட்டு பகுதியில் கள்ளத்தனமாக சாராயம் விற்ற ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். மணிக்குண்டு திடலில் அகத்தியர் கட்டளை சார்பில் 12ஆம் ஆண்டு இசை விழா நடைபெற்றது.
बेड़ा खेले
இதில் உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ மணிகண்டன் அவர்கள் பங்கேற்றார். இந்த நிகழ்வு ஜனவரி 3, 2024 நேற்றைய தினம் நடைபெற்றது.
आसिफ को तो
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டி கணபதி ஹோமம் மற்றும் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு நேற்றைய தினம் நடைபெற்றது.
हाँ ये तो है ना।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் மாவட்ட அளவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான கவிதை கட்டுரை பேச்சுப் போட்டிகள் நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
अगर आसिफ को मारिए ना, आपका ये करो मतलब मारने से थोड़ा भय।
பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் 9 ஜனவரி 2024 தியாகதுருவத்தில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கவிதை மற்றும் கட்டுரை பேச்சுப் போட்டிகள் காலை 10 மணி அளவில் நடைபெறுகின்றன என்றும், இதற்காக விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும், கல்லூரி மாணவர்களுக்கான கவிதை மற்றும் கட்டுரை பேச்சுப் போட்டிகள்
বড় একটা মোবাইল কিনেছে সেগুলো বাড়ির মধ্যে নিয়ে যাবো নিয়ে। হ্যাঁ, বাড়ি যখন নিয়ে মোবাইল কিনে
ஜனவரி 10, 2024 அன்று உளுந்தூர்பேட்டையில் உள்ள ஜவஹர்லால் நேரு காலேஜில் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயனை சந்தித்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்த திமுகவினர்.
बेटा खेले, बेटा खेले तो चल जा, আমি মোবাইল নিয়ে দেবো, বড় মোবাইল কিনে তোমাকে।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் தென்பெண்ணை ஆற்றில் வளர்ந்து கிடக்கும் முட்புதர்களை அகற்றக் கோரி பாஜகவினர் நீர்வளத்துறை உதவி பொறியாளரை சந்தித்து விண்ணப்ப மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம்.